முகமது பின் துக்ளக் தில்லியிலிருந்து படை வீரர்கள், பணியாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு தேவகிரிக்கு வந்தான். தேவகிரி தௌலாபாத் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுச்சு. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மக்கள் பெருக்கத்தால தேவகிரியில தண்ணி தட்டுப்பாடு மற்றும் வறட்சி உண்டாச்சு. இதனால தன் சகாக்களுடன் திரும்பவும் தில்லிக்கே திரும்பினான். சீனாவுல செம்பு, வெள்ளி மற்றும் தங்க நாணயங்களுக்கு பதிலா காகித நாணயங்கள் வெளியிடப்பட்டுச்சு. அதையே பின்பற்றி முகமது பின் துக்ளக்கும் காகிதத்துல அச்சடிச்சு பணத்தை வெளியிட்டான். ஆனா நாட்டுல கள்ளப்பணம் அதிகம் புழங்குனதுனால அடையாள நாணயத்தை திரும்ப வாங்கிக்கிட்டான். இவ்வாறான சோதனை முயற்சியால நாட்டுல பொருளாதாரம் வீழ்ச்சியை சந்திச்சு. நிதி நிலைமையை சரியாக்க கங்கை மற்றும் யமுனை ஆற்றங்கிற விவசாய நிலங்கள் மேல அதிகப்படியான வரியை திணிச்சான். கிளர்ச்சியில ஈடுபட்ட விவசாயிகளை